மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் முப்பதாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர், உயிரோடே காத்தீர். இந்த மன்னாவின் தலைப்பு, ஆத்துமாவை அழிவிற்கு விலக்கி மீட்டவரை துதியுங்கள். நம்முடைய ஆத்துமாவை அழிவுக்கு விலக்கி மீட்கிறவரை துதியுங்கள். நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் உன் பாவங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி உன்னுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுகிற அன்பு தகப்பனாக நம்முடைய தகப்பன் இருக்கிறார். ஆத்துமாவை அழிவுக்கு விலக்கி மீட்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். வேதம் சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமை உள்ளவர் அவர் மாற்றி மட்டும்தான். எபேசியர் இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம், ஐந்தாம் வசனம், எட்டாம் வசனம் போன்ற வசனங்கள் சொல்லுகிறது, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். கிருபையினாலே நீங்கள் மீட்கப்பட்டீர்கள். இது உங்களால் ஆனதல்ல, இது கர்த்தருடைய ஈவு என்று வார்த்தைகள் சொல்லுகிறது. எனவே ஆத்துமாவை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள், ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உபாகமம் நான்காம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம் சொல்லுகிறது. ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக் கொள்ளுங்கள், பாவத்தால் கறை பிடிந்து போகாதபடிக்கு, அது மரித்து போனதாய் காணப்படாதபடிக்கு, அது அழிவுற்றதாய் காணப்படாதபடிக்கு ஆத்துமாவிலே நாம் உயிரோடு இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கு, பிழைத்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கு. பிரியமானவரே, உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கிற வார்த்தையின்படியாக ஆத்துமா வாழ்ந்திருக்க வேண்டும், அது பிழைத்திருக்க வேண்டும், ஜீவனுள்ளதாய் காணப்பட வேண்டும். அப்போதுதான் தேவனுடைய வருகையில் நாம் பங்கெடுக்க முடியும். அப்போதுதான் ஆயத்தத்தோடு நாம் அவருக்கு எதிர்கொண்டு செல்ல முடியும் என்கிறத நினைவில் கொண்டு நாம் ஆயத்தப்படுவோம், பிறரை ஆயத்தப்படுத்தும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, மரித்து போயிருந்த ஆத்துமாவுக்கு ஜீவன் கொடுத்தவரே, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்தோம் ஐயா. நீர் உம்முடைய கிருபையினாலே எங்களை ஆண்டவரை மீட்டு ரட்சித்தீரே, எங்களுக்கு ஜீவன் கொடுத்தீரே, நாங்கள் பிழைத்திருக்க செய்தீரே. நாங்கள் இனி வரும் நாட்களிலே ஆத்துமாவை காத்துக் கொள்ளுகிறதிலே ஜாக்கிரதையாயிருக்க ஆண்டவரே, பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரை காத்துக் கொள்ள எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.